இல்ல கிணத்துல கிடந்து என்னடா பண்ணிக்கிட்டு கிடக்க, மேல வேலை என்னது, போற உள்ள தவறி விழுந்துட்டியா? கண்ணை முன்னாடி வச்சு நடக்கணும்னே, பின்னாடி யாரையாவது பார்த்துக்கிட்டே நடந்து போனா முன்னாடி கிணறு தெரியாது. இதுக்குத்தான் சொல்றது, பழக்கப்பட்ட பாதையில நடந்து போ. சம்மந்தம் இல்லாத ஏரியா, பழக்கப்படாத ஏரியாவுக்கும் உனக்கு என்ன வேலை? ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டது போல இருபதுன்னு சொல்கிறார், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன் சொல்றார். ஏழு என்ன புறா பொந்துக்குள்ள புறா குஞ்சு இருக்குன்னு தானே எடுக்க வந்தா, விட்டுட்டு போயிட்டானுங்களா, ஆளை கண்டுன்னு ஓட்டிட்டானுங்களா? இப்போ ஒன்ன எவன் தூக்கி விடுவான் கிணத்துக்குள்ள இருந்து? வாழ்க்கையில அவன் அவன் அழைக்கப்பட்ட அழைப்புல உறுதியா இருங்கடா. கோயிலுக்கு போனோமா, ஜெபம் பண்ணோமா, நல்லா வாழ்ந்தோமா, நிம்மதியா இருந்தோமான்னு இருக்காம என்னத்தையாவது கதை பேசிக்கிட்டு கதை முடிக்கிட்டு அலையாதீங்கள. இப்ப கிணத்துக்குள்ள இருந்து எவன் காப்பாத்துவான்னு பாரு, எவனாலும் போவான், நீ கத்தி பாரு. ஒரு வே ஒண்ணு எழுப்பி கயிறு போட்டாவது, ஒருவேளை வண்டியை போட்டாவது ஒரு வே தூக்கி விட மாட்டான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை அழைத்த அழைப்புல நீ நிலைத்திருக்க கடவாய் அப்படின்னு சொல்ற. நீ ஆண்டவருக்கு அடிமைப்பட்டவன்டா. ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றும்படி உன்னை இந்த பூமியில இந்த நாளில் வாழ வைத்திருக்கிறார். அதை தெரிந்து கொண்டவனாக வாழு, அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். நீ பார்த்தனா ஒண்ணு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுது, அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே, நீ சுயாதீனனாக கூடுமானால் அதை நலம் என்று அனுசரித்துக் கொள் அப்படின்னு சொல்றேன். அப்போ ஆண்டவரும் உன்னை கட்டாயப்படுத்தி கூட்டல, உனக்கு நான் உன்னை அடிமையாவே அழைச்சிருந்தாலும் நீ கவலைப்படாத, உன்னை சுயாதீனனாகவே நான் உன்னை தெரிந்து கொண்டாலும் நீ அனுசரித்துக்கொள். உனக்கு புரிய இருந்தா நீ அடிமையாகவும் இருக்கலாம். அதுக்காண்டி ஆண்டவர் வந்து என்னை ஊழியத்துல கூப்பிட்டுட்டாரு, என்னை குவாலிட்டியாரா கூப்பிட்டுட்டாரு, என்னை வந்து ஏதோ ஒரு காரியத்துக்கு கோயில என்னை கொண்டு போய் போட்டுட்டாரு, ஏன்னா எடுக்கிற முயற்சி பிரயாசம் வேலையிலெல்லாம் எனக்கு தொலைய கொடுக்காரு, நான் ஊழியத்துக்கு வரேன்னு சொன்னது உண்மைதான், இன்னைக்கு நான் பலசர கடை வச்சிருக்கேன்னு எனக்கு பூரா நட்டத்தை உண்டு பண்ணிட்டாருன்னு கலங்காத. ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத. ஒருவேளை உன்னை அடிமையான அழைத்திருக்கலாம், நீ ஊழியத்துக்கோ ஏதோ பகுதி நேர ஊழியத்துக்கோ மிஷினரியாகவோ பிரசங்கியாராகவோ உன்னை அழைத்திருக்கலாம், நீ வரல, ஆனா கவலைப்படாத. ஒரு சுயாதீனனாகவே எனக்காக வைராம் வைராக்கியம் பாராட்டுகிறவனாக உன்னை அழைத்திருந்தாலும் கூட நீ அவைகளை குறித்து கவலைப்படாமல் அனுசரித்துக்கொள் என்று ஆண்டவர் அழகாய் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆகவே இதெல்லாம் யோசிங்கடா, கிணத்துக்குள்ள விழுந்த பிறகு யோசிச்சு நிச்சயம் வாழ்க்கையிலே மேலே இருக்கும்போது நாம் அவைகளை உணர்ந்தவர்களாய் வாழும்போதுதான் கர்த்தருக்காக ஜீவிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க முடியுமே தவிர காலம் முடிந்த பிறகு யோசித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை நாம் அனுபவிப்போம். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா வாழுங்க. எவனாவது கையை பிடிச்சி தூக்கி விடுவான், எந்திரிச்சு மேலே வா, ஆண்டவருக்காக ஜொலி. இந்த கிணறெல்லாம் தொட்டி ஆழம் இருந்தாலும் கர்த்தர் காப்பாற்ற முடியும். ஆகவே உன் ஜீவனுக்கு சேதாரம் இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.